Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் எப்போ பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் ஒருவன் மனதில் இருக்கிறதோ, அதனால் தனக்கு வரும் துன்பங்களையும் அவன் பொறுத்து கொள்கிறானோ, அவன் பக்திமான்களை விட மிகச் சிறந்தவன் என்று காஞ்சி பெரியவா சொல்லி இருக்கிறார். அதை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ஊத்தங்கரையைச் சேர்ந்தவர் லக்ஷ்மணன். வைதீக முறைப்படி தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டவர். அவருக்கு வேலை தேட வேண்டிய பொருளாதார கட்டாயம். அவருக்கு திருப்பத்தூரில் வேலைக்கு ஒரு இன்டர்வியூவிற்காக அழைப்பு வந்தது. ஜோலார்பேட்டையில் ட்ரெயினை பிடித்து போக வேண்டும். ஸ்டேஷனுக்கு வந்தவர் டிக்கெட்டும் வாங்கிவிட்டார். ரயிலில் போனால்தான் குறித்த நேரத்தில் போய் சேர முடியும். ஸ்டேஷனுக்குள் நுழையும் முன் அவர் கண்ணெதிரே ஒரு வயதான மனிதர், ஒரு விவசாயி, மயங்கி சுருண்டு விழுந்தார். லக்ஷ்மணன் அருகில் போய் அவரை தாங்கி பிடித்து வேண்டிய முதலுதவிகளை செய்து அவரை ஒரு வழியாக உட்கார வைத்தார். ஆனால் அதற்குள் ரயில் போய்விட்டது. அடுத்த ரயிலில் போவதற்குள் இன்டர்வியூ நேரம் முடிந்துவிடும். அதனால் இனி அங்கே போய் பலன் இல்லை என்கிற காரணத்தினால் ஊர் திரும்ப முடிவு செய்து ஸ்டேஷனுக்கு வெளியே வந்து நின்றார். எப்போதுமே காஞ்சி மகான் மீது அளவற்ற பக்தியுடைய லக்ஷ்மணன், இதுவும் மகானின் திருவுள்ளந்தான் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டார். இது இல்லாவிட்டால் இன்னொரு வேலையை அவர் தராமலா போய்விடுவார் என்கிற நம்பிக்கை அவர் மனதில் எழுந்தது. ரஸ்தாவில் எந்தவிதமான வாகனமும் வரவில்லை. ஒரு கார் அப்போது அங்கு வர தைரியமாக அவர் கையை காட்டி நிறுத்தினார். கார் டிரைவரும் வண்டியை நிறுத்தினார். லக்ஷ்மணன் நடந்ததை சொல்லி தான் ஊர் போய் சேர லிஃப்ட் தர முடியுமா என்று கேட்டார். மயங்கி கிடந்தவருக்கு உதவி செய்ய போக நீங்கள் ரயிலை கோட்டை விட்டு விட்டீர்கள் இல்லையா என்று கேட்டார் வந்தவர். ஆம் என்றார் அவர். சரி, எனக்கு திருப்பத்தூரில் வேலை இருக்கிறது. அதை முடித்துவிட்டு உங்களை உங்கள் இன்டர்வியூ இடத்தில் இறக்கி விடுகிறேன், போதுமா என்று கேட்டார். பழம் நழுவி பாலில் விழுந்தது போலாயிற்று லக்ஷ்மணனுக்கு. காரை ஓட்டி வந்தவர் பெரிய இடத்து மனிதர் போல் தோற்றமளித்தார். காரில் போகும்போதே லக்ஷ்மணனின் வரலாற்றை கேட்டுக்கொண்டே வந்தார். திருப்பத்தூரில் அவரது காரியாலயத்தில் இறங்கிவிட்டு சற்று பொறுத்து வருவதாகவும் அதுவரை லக்ஷ்மணனை ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளவும் சொன்னார். லக்ஷ்மணன் உள்ளே நுழையும் போதே காரியாலயத்தில் காஞ்சி மகானின் பெரிய உருவப்படம் அவரை வரவேற்றது. வணங்கிய பின் ஒரு பக்கமாக அவர் அமர்ந்தார். அங்கிருந்த ஒரு சிப்பந்தியிடம் அந்த கம்பெனியின் பெயர், தன்னை அழைத்து கொண்டு வந்தவர் யார் என்றெல்லாம் கேட்டார்.
கம்பெனியின் பெயரை கேட்டவுடன் வியந்து போனார். தான் இன்டர்வியூக்கு வரவேண்டிய கம்பெனி தான் அது. வண்டியை ஓட்டி வந்தவர் கம்பெனியின் உரிமையாளர். அவர் வந்தவுடன் லக்ஷ்மணனை விசாரித்துவிட்டு சொல்கிறார், எப்போ பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் ஒருவன் மனதில் இருக்கிறதோ, அதனால் தனக்கு வரும் துன்பங்களையும் அவன் பொறுத்து கொள்கிறானோ, அவன் பக்திமான்களை விட மிகச் சிறந்தவன் என்று காஞ்சி மாமுனிவர் சொல்லியிருந்ததை நீங்கள் நடந்த சம்பவத்தை விவரிக்கும் போதே புரிந்து கொண்டேன் என்று சொன்ன அந்த நிர்வாகி இன்டர்வியூக்கு வந்த லக்ஷ்மணனுக்கு வேலை போட்டு கொடுத்தார். இது கண்டிப்பாக காஞ்சி மகானின் அருட்பார்வைதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.